வணக்கங்க. நான் இப்போ சொல்ல போகிறது வந்து காயக்கல்ப பயிற்சி பற்றி தான். இந்த காயக்கல்ப பயிற்சியை கற்றுக் கொடுக்கும்போது இது வெளியே யாருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடாது, மன்றத்தோட அனுமதியோடு தான் கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் வீடியோவில் இதை பற்றி போடல. நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஆனால் நீங்களும் இதை வீடியோ பார்த்து பயிற்சி பண்ணாதீங்க. பக்கத்தில் எங்காவது ஸ்கை யோகா அப்படின்னு இருக்கும், அந்த இடத்துல போங்க. அங்கே போய் முறையாக கற்றுக்குங்க, அதுதான் நல்லது. ஃபீஸ் முந்நூறுரூபா தான் வாங்குவாங்க, அதிகமாக வாங்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பதுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த பயிற்சி கற்றுறாங்க. அங்கே போய் கற்றுக்குங்க. மத்தியானம் சாப்பாடும் அங்கேயே ஃப்ரீயாக போட்டுருவாங்க, நீங்கள் சாப்பாடு எடுத்து போக வேணாம். அதனால் வீடியோ பார்த்து பண்ணாதீங்க, நேராக கிளாஸ்லேயே பண்ணுங்கள். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பயிற்சி வந்து ரொம்ப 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 நம்மளுக்கு உபயோகமான பயிற்சி, நம்மளுடைய சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கான பயிற்சி இது. அதனால தான் இதை வந்து நான் செஞ்சு காட்டுறேன். ஆனால் நீங்களாக வந்து ஸ்கை யோகாவில் போய் நேரடியாக போய் கற்றுக்குங்க. வணக்கம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இது ஒரு ஸ்டெப். காலை வி ஷேப்பில் வச்சுக்கோங்க. காலை வி ஷேப்பில் வச்சு காலை அப்படியே தூக்கி பின்னாடி இப்படி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த இடம்லாம் வந்து ஃபுல்லாக டைட் ஆகும். டைட் ஆன பிறகு கையை இப்படி சைடில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அஸ்வினி முத்ரா பண்ணணும். அஸ்வினி முத்ரா பத்து தடவை. அஸ்வினி முத்ரான்னா உங்களுக்கு தெரியும், குதிரை சாணி போட்ட பிறகு ஆசன வாயை சுருக்கி விரிக்கும், சுருக்கி விரிக்கும். அதுதான் அஸ்வினி முத்ரா. அதை பத்து வாட்டி பண்ணணும். அடுத்தது கையை நான் வந்து ஓஜஸ் மூச்சுன்னு சொல்லுவாங்க. ஓஜஸ் மூச்சு நீங்கள் பண்ணும்போது மூலபந்தம் பண்ணணும். மூலபந்தம் பண்ணிங்கனாக்கா மேலே இருக்க நரம்புகளும் அந்த கீழே இடுப்பு கீழே இருக்க நரம்புகளும் எல்லாம் கனெக்ஷன் ஆகும். அதுக்காக தான் நம்ம மூலபந்தம் போடணும். மூலபந்தம் பண்ணி நாக்கை மேலே வச்சு மூக்கால் மூச்சை இழுத்து வாயால் விடணும். மூக்கால் இழுக்கும்போது நாக்கை மேலே வச்சுக்கணும். விடும்போது நல்லா பல்ல காமிச்சு அப்படி பண்ணணும். பாருங்க, ஒரு தடவை பண்ணால் போதும். ஆனால் அது பண்ணும்போது கையை வந்து நீங்கள் மேலே தூக்கணும். பாருங்க, வி ஷேப்பு, காலை எப்படி வைக்கிறோம், இந்த மாதிரி வச்சுட்டு மூலபந்தம் பண்ணி கையை மேலே தூக்கணும். தூக்கிட்டு இது ஒரு பயிற்சி. அடுத்தது வஜ்ராசனம். வஜ்ராசனத்தில் இங்கே உட்காரும் போது இங்கே பாருங்க, இந்த கட்டை இடது கால் கட்டு வரதுனால வலது கால் கட்டு வரல இப்படிதான் உட்காரணும். சரிங்களா? இதில் பத்து தடவை அஸ்வினி முத்ரா பண்ணோம். பதினோராவது தடவை மூலபந்தம் பண்ணி நாக்கை மேலே வச்சு மூக்கால மூச்சை இழுத்து வாயால் சவுண்டு வரணும். பாருங்க, பத்து தடவை அஸ்வினி முத்ரா. அடுத்தது மூலபந்தம் போட்டு நாக்கை மேலே வச்சு இதை பண்ணணும். அடுத்தது மூணாவது பத்துக்கும் இடது கால் மேலே வலது காலை போட்டு கிட்ட வச்சுக்கணும். அடுத்தது கைக்கு கும்பிட்டா மாதிரி தொப்புள் மேலே இந்த கையை வச்சுக்கணும். தொப்புள் மேலே கையை வச்சுக்கிட்டு பத்து தடவை அஸ்வினி முத்ரா பண்ணணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஆறு, ஏழு, எட்டு. அஸ்வினி முத்ரா பண்ணிட்டு மூலபந்தம் போட்டு மூச்சு எடுக்கும்போது கை இப்படி உள்ள இப்படி கொண்டு வரணும். பாருங்க, வச்சுக்கிட்டு மூலபந்தம் போட்டு இது காலையில் செய்கிற பயிற்சி. அடுத்து சாயங்காலம் செய்யும்போது ஒரு பயிற்சி இருக்கும். வலது கையை சோத்துல வச்சுக்கிட்டு காலை தூக்கணும், குதிகாலை தூக்கிக்கிட்டு பத்து தடவை அஸ்வினி முத்ரா பண்ணணும். பத்து தடவை அஸ்வினி முத்ரா பண்ணிட்டு மூலபந்தம் போட்டு ஓஜஸ் முடிச்சு உண்ணணும். அடுத்தது இடது கை கையில் வச்சுக்கிட்டு குதிகாலை தூக்கிட்டு பத்து தடவை அஸ்வினி முத்ரா. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஒன்பது, பத்து. அடுத்தது மூலபந்தம் போட்டு ஓஜஸ் மூச்சு விடணும்.
இதாங்க காயக்கல்ப பயிற்சி. ஆனால் நீங்கள் நேராக கிளாஸுக்கு போங்க. கை யோகா கிளாஸ் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கும், அங்கே போய் கற்றுக்குங்க, அதுதான் நல்லது. ஏன்னா இந்த பயிற்சி பண்ணும்போது தலையெல்லாம் கனமாகும். அப்போ நீங்கள் சரி பண்ணணும்னா அந்த கிளாஸில் போய் தான் சரி பண்ணிக்கணும். நான் உங்களுக்கு வந்து நேரெல்லாம் கற்றுத்தர மாட்டேன், புரியறதுக்காக வீடியோவில் சொன்னேன். நீங்கள் முறையாக கற்றுனா ஸ்கை யோகாவில் போய் கற்றுக்குங்க, அதுதான் நல்லது. வெறும் முந்நூறுரூபா தான் வாங்குவாங்க. அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுன்னு சொல்ல ஏமாற்றலாம் மாட்டாங்க. தைரியமாக போங்க. முந்நூறுரூவா தான் ஃபீஸு. மத்தியானம் சாப்பாடும் அவங்களே கொடுத்துருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பதுலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்கும். எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இது நடக்கும். அதனால் பணத்துக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சாப்பாட்டுக்கும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து இந்த பயிற்சி கற்றுக்கிட்டு சந்தோஷமாக ஆனந்தமாக வாழலாம். அங்கே போன பிறகு தான் இந்த ரகசியங்கள்லாம் உங்களுக்கு புரியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.